வணக்கம் நண்பர்களே, இது நம்முடைய Kaatrodu Pesu. இந்த வீடியோல நாம பார்க்க இருப்பது திருவெம்பாவையின் பாடல் 11. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். திருவெம்பாவை பாடல் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. ஐயா, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருளாவது, சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேரென சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மையடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க நீ எங்களுக்கு அருள் செய்வாயாக. உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். ஆக கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமச்சிவாய என்று அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலை அடைய வேண்டும் என்பதுதான் இப்பாடலின் உட்கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களுக்கு நம்மளோட Kaatrodu Pesu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவெம்பாவை பாடல் 12 சந்திப்போம். நன்றி.